Hi students, hi students, Raja Maths and Tamil Raja Maths and Tamil சேனலில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே ஆறு டு ஒம்பது வரைக்கும் கலைச்சொற்கள் பார்த்துட்டோம். பத்தாம் வகுப்பு கலைச்சொற்களை ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்க. யூனிட் ஒன்ல வவ்வல்ஸ் உயிரெழுத்து, வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். இயல் ரெண்டுல பாருங்க, ஸ்டோம் புயல், டோர்னடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று, வேர்ல்வைண்ட் சுழல் காற்று. இயல் மூணு கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஏன்ஷியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ஏன்ஷியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். அடுத்த இயல் நான்கு பாருங்க, நேனோ டெக்னாலஜி மீனுண் தொழில்நுட்பம், நேனோ டெக்னாலஜி மீனுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். இயல் ஐந்து எம்ப்ளம் சின்னம், தீசிஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பலிசம் குறியீட்டியல். எம்ப்ளம்னா சின்னம், தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பலிசம் குறியீட்டியல். அடுத்தது பாருங்க இயல் ஆறு எஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல்னு சொல்லலாம், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி கலைச்சொல், மித் தொன்மம். எஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி கலைச்சொல், மித் தொன்மம். இயல் ஏழு பாருங்க, கன்சுலேட் துணை தூதரகம், பேட்டன் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்டு வணிக குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி. ஓகேவா? கன்சுலேட் துணை தூதரகம், எம்பசினா தூதரகம், எம்பசினா தூதரகம், பேட்டன் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்டு வணிக குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி.
அடுத்து இயல் எட்டு பாருங்க. பிலீஃப் நம்பிக்கை, ரெனசன்ஸ் மறுமலர்ச்சி, பிலாசபர் மெய்யியலாளர், ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். பிலீஃப் நம்பிக்கை, ரெனசன்ஸ் மறுமலர்ச்சி, பிலாசபர் மெய்யியலாளர், ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். இயல் ஒன்பது பாருங்க. ஹியூமனிசம் மனிதநேயம், ஹியூமனிசம் மனிதநேயம், கேபினெட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள், கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் இதுலயே பாரதியோட மொழிபெயர்ப்புன்னு கொடுத்துருக்காங்க, அதை பாருங்க. எக்ஸிபிஷன் காட்சி பொருட்காட்சி, எக்ஸிபிஷன் காட்சி பொருட்காட்சி. ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ் இருப்பு பாதை, ரெவால்யூஷன் புரட்சி, ஸ்ட்ரைக் தொழில் நிறுத்தி இருத்தல், தொழில் நிறுத்தம் வேலை நிறுத்தம் அப்படின்றாங்க. அடுத்தது கேமல், கேமல்னா வடம், அதை கயிறுன்னு சொல்றோம். இங்கே வடம்னா கயிறு, கேமல்னா ஒட்டகம் அப்படிங்கிற இன்னொரு பேர். அடுத்து பாருங்க, டெலகிராஃப் தொலைவரி, டெலகிராஃப் தொலைவரி, டெலிவிஷன் தொலைக்காட்சி, டெலிஃபோன் தொலைபேசி, டெலஸ்கோப் தொலைநோக்கி, டெலிமெட்ரி தொலை அளவியல். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ரயில் ஸ்லீப்பர் குறுக்கு கட்டை. ஓகே, இதெல்லாம் பாடத்துக்கு உள்ளார இருக்கிற வேர்ட்ஸ். ஓகேவா? கலைச்சொற்கள். ரயில் ஸ்லீப்பர்ஸ் குறுக்கு கட்டை, அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் புதை சாக்கடை, அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் புதை சாக்கடை, டிரான்ஸ்கிரைப் படியெடுத்தல், டிரான்ஸ்கிரைப் படியெடுத்தல், டிரான்ஸ்ஃபர் மாறுதல், டிரான்ஸ்ஃபர் மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம் உருமாற்றுதல், டிரான்ஸ்ஃபார்ம் உருமாற்றுதல், டிரான்செக்ட் செயல்படுத்துதல், டிரான்செக்ட் செயல்படுத்துதல், ப்ரோஸ் பொயட்ரி வசன கவிதை, ப்ரீவர்ஸ் ப்ரோஸ் பொயட்ரினா வசன கவிதை. அடுத்தது பாருங்க, பர்சனல் கம்ப்யூட்டர் தனிநபர் கணினி, பர்சனல் கம்ப்யூட்டர் தனிநபர் கணினி, டிஜிட்டல் ரெவால்யூஷன் மின்னணு புரட்சி, நேச்சுரல் லாங்குவேஜ் ஜென்ரேஷன் இயல்பான மொழிநடையை உருவாக்குதல், நேச்சுரல் லாங்குவேஜ் ஜென்ரேஷன் இயல்பான மொழிநடையை உருவாக்குதல், சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உலாவி, ப்ரௌசர்னா உலாவி, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் கணினி செயல்திட்ட வரைவு, கணினி செயல்திட்ட வரைவு, டேட்டா சயின்டிஸ்ட் தரவு அறிவியலாளர், டேட்டா சயின்டிஸ்ட் தரவு அறிவியலாளர், சாட்பேட் சாட்போட் உரையாடு மென்பொருள், சாட்பாட் அப்படின்னா உரையாடும் மென்பொருள். ஓகே, பாருங்க, சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உலாவி, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் கணினி செயல்திட்ட வரைவு, டேட்டா சயின்டிஸ்ட் தரவு அறிவியலாளர், சாட்பாட் உரையாடு மென்பொருள். எலா அப்படின்னா electronic live assistant, electronic live assistant. அடுத்தது பாருங்க, டிஜிட்டல் லிட்ரஸி மின்னணு கல்வி அறிவு. டிஜிட்டல் லிட்ரஸி மின்னணு கல்வி அறிவு. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மின்னணு சந்தைப்படுத்துதல். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மின்னணு சந்தைப்படுத்துதல். Amyotrophic lateral amyotrophic lateral sclerosis நரம்பு நோய் பாதிப்பு. பிக் பேங் தியரி பெருவெடிப்பு கோட்பாடு. ஹெட்போன் காதணி கேட்பி. Land for the tillers freedom. Land for the tillers freedom உழுபவர்க்கே நில உரிமை இயக்கம். ஓகேவா? டென்த்து முடியுது. நெக்ஸ்ட் லெவன்த்து பாப்போம். நெக்ஸ்ட் லெவன்த்து கலைச்சொற்கள் பாருங்க. யூனிட் ஒன் அழகியல் ஏஸ்தட்டிக்ஸ். ஜேர்னலிஸ்ட் இதழாளர். ஆர்ட் கிரிட்டிக் கலை விமர்சகர். புக் ரிவ்யூ புலம்பெயர் புக் ரிவ்யூ புத்தக மதிப்புரை. மைக்ரேஷன் மைக்ரேஷன் புலம்பெயர்தல். பிலாசபர் மெய்யியலாளர். பிலாசபர் மெய்யியலாளர். மைக்ரேஷன் புலம்பெயர்தல். ஏழு ரெண்டு பாருங்க. ஆர்கானிக் ஃபார்மிங் இயற்கை வேளாண்மை. கெமிக்கல் ஃபர்டிலைசர் வேதி உரங்கள். ஷெல் சீட்ஸ் ஒட்டு விதை. ஷெல் சீட்ஸ் ஒட்டு விதை. ஃபார்ம்யார்ட் மேனர் தொழு உரம். ஃபார்ம்யார்ட் மேனர் தொழு உரம். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் மதிப்பு கூட்டு பொருள். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் மதிப்பு கூட்டு பொருள். ரூட் நோட்ஸ் வேர் முடிச்சுகள். ரூட் நோட்ஸ் வேர் முடிச்சுகள். வீவர் பேர்டு தூக்கணாங்குருவி. ஹார்வெஸ்டிங் அறுவடை. வீவர் பேர்ட் தூக்கணாங்குருவி. ஹார்வெஸ்டிங் அறுவடை. இயல் மூணு பாருங்க. எத்னிக் குரூப் இனக்குழு. ப்ரிஃபிக்ஸ் முன்னொட்டு. சஃபிக்ஸ் பின்னொட்டு. எர்த் என்விரான்மெண்ட் புவிச்சூழல். எர்த் என்விரான்மெண்ட் புவிச்சூழல். எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி வேர்ச்சொல் அகராதி. எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி வேர்ச்சொல் அகராதி. கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ் பண்பாட்டு கூறுகள். கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ் பண்பாட்டு கூறுகள். அடுத்து இயல் நான்கு பாருங்க. எஜுகேஷனல் கமிட்டி கல்விக்குழு. எஜுகேஷனல் கமிட்டி கல்விக்குழு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு. கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி. ஆன்செஸ்டர் மூதாதையர். ஆன்செஸ்டர்னா மூதாதையர். வேல்யூ எஜுகேஷன் மதிப்பு கல்வி. மென்டல் எபிலிட்டிஸ் மன ஆற்றல். மென்டல் எபிலிட்டிஸ் மன ஆற்றல். இயல் ஐந்து பாருங்க. டாக்குமெண்ட் ஆவணம். பேக்வாட்டர் உப்பங்கழி. அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். இன்வேஷன் படையெடுப்பு. கல்ச்சர் பண்பாடு. செயிலர் மாலுமி. கல்ச்சர்னா பண்பாடு, செயிலர்னா மாலுமி. இயல் ஆறு.
ஃபைன் ஆர்ட்ஸ் நுண்கலைகள், ஃபைன் ஆர்ட்ஸ் நுண்கலைகள். கிரைன் வேர்ஹவுஸ் தானிய கிடங்கு, கிரைன் வேர்ஹவுஸ் தானிய கிடங்கு. டாக்குமெண்ட்ரி ஆவணப்படம். டைஜஸ்டர் பேரழிவு, டைஜஸ்டர்னா பேரழிவு. இன்ஸ்கிரிப்ஷன் ஆர் எபிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன் ஆர் எபிகிராஃப் கல்வெட்டு. மித் அப்படின்னா தொன்மம். அடுத்தது பாருங்க, இயல் ஏழு ஸ்ட்ராட்டஜிஸ் உத்திகள், ஈக்குவாலிட்டி சமத்துவம், ட்ரேட் யூனியன் தொழிற்சங்கம். ஸ்ட்ராட்டஜிஸ் உத்திகள், ஈக்குவாலிட்டி சமத்துவம், ட்ரேட் யூனியன் தொழிற்சங்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு லெவன்த்து தமிழில் இயல் ஆறில் கலை சொல்லாக்கம் அப்படிங்கிற பாடத்தில் உள்ளது பாருங்க. கிளினிக் மருத்துவமனை, பிளட் குரூப் குருதி பிரிவு, பிளட் குரூப் குருதி பிரிவு, ஃபார்மசிஸ்ட் மருந்தாளுநர், எக்ஸ்ரே ஊடுகதிர், எக்ஸ்ரே ஊடுகதிர், டைபாய்டு குடற்காய்ச்சல், டைபாய்டுனா குடற்காய்ச்சல், ஆயின்மெண்ட் களிம்பு, ஆயின்மெண்ட்னா களிம்பு, நோட்புக் எழுது சுவடி, நோட்புக் எழுது சுவடி, ஆன்சர் புக் விடைச்சுவடி, ஆன்சர் புக் விடைச்சுவடி, ரஃப் நோட் புக் குறிப்புச் சுவடி, ரஃப் நோட் புக் குறிப்புச் சுவடி, ப்ராஸ்பெக்டஸ் விளக்கச்சுவடி, ப்ராஸ்பெக்டஸ் விளக்கச்சுவடி. அடுத்தது பாருங்க, இமெயில் மின்னஞ்சல், இமெயில் மின்னஞ்சல், ஸ்மார்ட் போன் திறன்பேசி, விண்டோஸ் டென் பலகனி டென் பலகனி பத்து, எயிட் ஜி எட்டாம் தலைமுறை, டச் ஸ்கிரீன் தொடுதிரை, பக் பிழை, கெசட் அரசிதழ், டெஸ்பேச் அனுப்புகை, டெஸ்பேச்னா அனுப்புகை, சப்சிடி நல்கை, நல்கை மானியன்னு சொல்லுவோம்ல அதுதான் சப்சிடி நல்கை, சீலிங் உச்ச வரம்பு, சீலிங்னா உச்ச வரம்பு, சர்க்குலர் சுற்றறிக்கை, சர்க்குலர் சுற்றறிக்கை, சப்ஜூனியர் மிக இளையோர், சூப்பர் சீனியர் மீ மூத்தோர், கேரம் நாலாங்குழி ஆட்டம், சேல்ஸ் டாக்ஸ் விற்பனை வரி, கஸ்டமர் வாடிக்கையாளர், கன்சியூமர் நுகர்வோர், அக்கவுண்ட் பற்று வரவு கணக்கு, ரெஃப்ரி நடுவர், சப்ஜூனியர் மிக இளையோர், சூப்பர் சீனியர் மீ மூத்தோர், கேரம் நாலாங்குழி ஆட்டம், சேல்ஸ் டாக்ஸ் விற்பனை வரி, கஸ்டமர் வாடிக்கையாளர், கன்சியூமர் நுகர்வோர், அக்கவுண்ட் பற்று வரவு கணக்கு, ரெஃப்ரி நடுவர். அடுத்தது பாருங்க, பைலட் வளவன், மீஸ்லஸ் அம்மை, டெசிமல் தசம முறை, மாலிகூல் மூலக்கூறு, போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை. அடுத்தது பாருங்க, லைப்ரரி நூலகம், லைப்ரரியன் நூலகர், லைப்ரரி சயின்ஸ் நூலகியல், ஆன்டிபயாட்டிக்ஸ் எதிர் உயிர் பொருள், லைப்ரரி நூலகம், லைப்ரரியன் நூலகர், லைப்ரரி சயின்ஸ் நூலகியல், ஆன்டிபயாட்டிக்ஸ் எதிர் உயிர் பொருள்.
நெக்ஸ்ட் பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தமிழில் உள்ள கலைச்சொற்கள். யூனிட் ஒன்று சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம், ஃபிக்ஷன் புனைவு, பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு, அர்ச்சிவ் காப்பகம், மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, பிப்ளியோகிராஃபி நூல் நிரல், பிப்ளியோகிராஃபி நூல் நிரல். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம், ஃபிக்ஷன் புனைவு, பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு, அர்ச்சிவ் காப்பகம், மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, பிப்ளியோகிராஃபி நூல் நிரல். அடுத்தது பாருங்க யூனிட் ரெண்டு பிளாட்ஃபார்ம் நடைமேடை, ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல் தொடர் வண்டி வழிக்குறி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம், மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. ஓகேவா? பிளாட்ஃபார்ம் நடைமேடை, ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம், மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. இயல் நாலு பாருங்க. அரைவல் வருகை, டிபர்ச்சர் புறப்பாடு, கன்வேயர் பெல்ட் ஊர்திப்பட்டை, டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, விசா நுழைவு இசைவு, டொமஸ்டிக் ஃபிளைட் உள்நாட்டு வானூர்தி. அரைவல் அப்படின்னா வருகை, டிபர்ச்சர்னா புறப்பாடு, கன்வேயர் பெல்ட் ஊர்திப்பட்டை, டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, விசா நுழைவு இசைவு, டொமஸ்டிக் ஃபிளைட் உள்நாட்டு வானூர்தி. அடுத்து இயல் ஐந்து அபிடவிட் ஆணை உறுதி ஆவணம், அபிடவிட் ஆணை உறுதி ஆவணம், அலிகேஷன் சாட்டுரை, அலிகேஷன் சாட்டுரை, கன்விக்ஷன் தண்டனை, கன்விக்ஷன் தண்டனை, ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை, ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை, பிளைன்டிஃப் வாதி, பிளைன்டிஃப் வாதி. இயல் ஆறு பாருங்க. ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர், ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர், அனிமேஷன் இயங்குறு படம், அனிமேஷன் இயங்குறு படம், நியூஸ் ரீல் செய்தி படம், சினிமோட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, சினிமோட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு, சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு, மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். அடுத்த இயல் ஏழு பாருங்க. டெபிட் கார்டு பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை, விட்ராயல் ஸ்லிப் திரும்ப பெறல் வடிவம், டெல்லர் விரைவு காசாளர், மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை, மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை. ஓகேவா? அடுத்த இயல் எட்டு பாருங்க. ஸ்டாம்ப் பேட் my பொதி, ஸ்டாம்ப் பேட் my பொதி, ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி, ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி, ஃபோல்டர் மடிப்புத்தாள், ஃபோல்டர் மடிப்புத்தாள், ஃபைல் கோப்பு, ஃபைல்னு கோப்பு, ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை, இழுவை முத்திரை, எரேசர் அழிப்பான், எரேசர் அழிப்பான்.
அடுத்து இதில் இயல் மூணு மிஸ் ஆயிடுச்சு, அது லாஸ்ட்ல எழுதிருக்கேன் பாருங்க. யூனிட் த்ரீ லாபி ஓய்வறை, செக் அவுட் வெளியேறுதல், டிப்ஸ் சிற்றிகை, மினி மீல்ஸ் சிற்றுணவு. லாபி ஓய்வறை, செக் அவுட் வெளியேறுதல், டிப்ஸ் சிற்றிகை, மினி மீல்ஸ் சிற்றுணவு. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பத்து பதினொன்று பன்னெண்டு கலைச்சொற்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் உள்ள கலைச்சொற்கள் ரெண்டு வீடியோவாக பார்த்தாச்சு. ஓகே, thanks for வாட்சிங்.